அன்பார்ந்த வானவில் நேயர்களே, உங்கள் பாசத்திற்குரிய ஏபி ஸ்ரீனிவாசன் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சி பார்த்தேன். நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் ஒரு நிகழ்ச்சியில் ஏற்புரை நிகழ்த்துறார்.
பெயர்களில் ஒன்று திருமாவளவன். அதில் திருமால் என்று இருக்காது, திருமால்னா தான் விஷ்ணுவுடைய பெயர். ஈசன் என்பதுதான் இயேசு என்று ஆகியிருக்கிறது, அதுதான் ஜீசஸ் என்று மருவி இருக்கிறது. கிறிஸ்தவம் என்பது தமிழர்களின் இந்து மதம்தான், இந்து சமயம்தான் என்று இந்து சமயத்தை இரண்டாக அவர் பிரிக்கிறார். ஆரியர்களின் இந்து மதம், தமிழர்களின் இந்து மதம். கபாலம் என்பது மண்டையோட்டோடு தொடர்புடையது. கபாலீஸ்வரர் என்கிற அந்த பெயர் இயேசு கிறிஸ்துவைத்தான் குறிக்கும் நம்முடைய நூலாசிரியருடைய கருத்து. தோமையர் வழி தோன்றிய தமிழர் சமயத்தவரால் கட்டப்பெற்ற தேவாலயங்கள் தான் சைவ அடையாளங்களாக இந்த மண்ணில் தொடக்க காலத்தில் இருந்தன. அவரிடம், அந்த சமயத்தவரிடம் ஞானஸ்நானம் பெற்றவர்தான் திருவள்ளுவர் என்று அழைக்கப்படக்கூடிய பெருமான். ஐயா அவர்களின் வரலாற்று ஆதாரங்களும் எதை உறுதிப்படுத்துகின்றன என்றால், பிராமண எதிர்ப்பு என்பது அவசியமானது என்பதை உறுதிப்படுத்துகிறார். ஆரிய எதிர்ப்பு, பிராமண எதிர்ப்பு. இந்த தமிழர் சமயங்களை வட இந்திய பகுதிகளில் பரப்புவதற்காக தமிழர்கள் திட்டமிட்டு உருவாக்கிய ஒரு மொழிதான் சமஸ்கிருதம். புனித தோமையர் வழிவந்த தமிழர் சமயத்தவர்களால் செய்யப்பட்டது. குறிப்பாக சைவ வைணவ சமயத்தவர்களால் செய்யப்பட்டது. நான் படிக்கும்போதே எனக்கு தோன்றியது, திடீரென்று சாந்தோம் சர்ச்சை உடைக்கப் போகிறோம் என்று இந்த சனாதன சக்திகள் கிளம்பினாலும் கிளம்புவார்களே, ஐயா அவர்கள் வந்து சாந்தோம் சர்ச்சு இருந்த இடத்தில்தான் கபாலீஸ்வரர் கோயில் ஒரு காலத்தில் இருந்தது என்று எழுதியிருக்கிறாரே, இந்த தகவல் அவர்களுக்கு கிடைத்தால் என்ன ஆகும் என்ற கவலை எனக்கு மேலிட்டது. ஐயா அவர்களை நான் சட்டக்கல்லூரி மாணவனாக இருந்த காலத்தில் இருந்து அறிவேன். திராவிட சமய ஆய்வு மையம் என்னும் பெயரில்
ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாராம். இயேசு நாதர்கிட்ட நேரடியாகவே தோமையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மேற்கத்திய நாடுகளிலிருந்து மதம் பரப்ப வந்த தோமையாரிடம் ஞானஸ்தானம் பெற்ற பிறகுதான் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினார் அப்படின்னு சொல்லி அதற்கான ஆதார நூல்களையெல்லாம் சமர்ப்பிக்கிறாராம். அதெல்லாம் பரிசீலனை செய்யத்தக்கதான், அது பொய் இல்லையா, அது விளையாட்டு செய்தி இல்லையா, அதில் உண்மை இருக்கான். சொல்கிறது யார்? திருமாவளவன். அன்பர்களே, ஒரு விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். திருவள்ளுவரை ஒரு இந்து அல்ல, அல்லது யதார்த்தமாகவே இந்து என்ற மதம் பெயர் வழிபாட்டு முறை தோன்றுவதற்கு முன்பிருந்தே சைவம் வைணவம் அந்த மதங்களை சார்ந்தவர்களும் அல்ல, இயற்கை வழிபட்டவரும் அல்ல என்ற நிலையை தோற்றுவித்தது யார் தெரியுமா? 1967க்கு பிறகு திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்திலே ஆட்சியை பிடித்த பிறகுதான் திருவள்ளுவருக்கு ஒரு கலர் பூசப்பட்டது. அதற்கு முன்னாலே திருவள்ளுவர் எப்படி இருப்பாருன்னு சொல்லி யாழ்ப்பாணம் தமிழ் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் தான் திருவள்ளுவருக்கு ஒரு ஸ்ட்ரெச்சர் கொடுத்துருந்தாங்க. ஸ்டாச்சு ஒரு இப்படி இருந்தார் அப்படின்ட்டு. அதில் பட்டை அடிச்சிருக்கிறார், கையில எல்லாம் ரெண்டு சைட்லேயும் உத்திராட்ச கூட்டை அணிந்திருக்கிறார், கழுத்தில் உத்திராட்ச மாலை தொங்குகிறது. இது அவருடைய இயற்கையான தோற்றம் என்று யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் கூறிய ஏடுகளிலே இருக்கிறது. ஆனால் 69களில் இது திராவிட சிந்தனையாளர்களுடைய கண்ணை உறுத்துது. திருவள்ளுவரை திராவிடத்துக்கு மட்டும் அல்லது தமிழுக்கு மட்டும் இப்படி கூடி வேறு பக்கத்தில் கூடி கொண்டு வரணும்னு நினச்சது நம்ம தெரியல. கருணாநிதி தான் அதுக்கான உத்தரவை போடுறாரு. இந்த மாதிரி ஒரு சாது சன்னியாசி ஒரு நபரை படம் வரைஞ்சி கொடுங்க சொன்ன உடனே அவர் காவி வேஷ்டி கழுத்தில் உத்திராட்சம் போட்டிருக்கிறவர் என்ன ஆடை அணிஞ்சிருப்பார் ஊர் உலகத்துக்கே தெரியும். உத்திராட்ச மாலை காணாமல் போச்சு. வெண்ணிற ஆடை, வெண்மையான ஆடையை அவர் அணிஞ்சிருக்கிறார். யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் வெளியிட்டதில் அவர் தோளிலே பூணூல் தொங்குகிறது.
இவங்க என்ன பண்ணிட்டாங்க, வேறு வெள்ளை துண்டை மேலே போட்டு அதை வச்சுட்டாங்க. அது பூணூல் உள்ளே இருக்குன்னு சொல்லிக்கலாம், இல்லைன்னு சொல்லலாம், ஒரு ட்ரிக் வேலை. அதை சர்மாங்கிற வட இந்திய ஆர்ட் ஒர்க்கர் தான் அதை வரைஞ்சி கொடுத்தவர், சர்மா அவர் பேர். அதுக்கு பிறகு தான் திருவள்ளுவர் இப்படி தான் இருக்கிறாருன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு நாமளே வந்தோம். ஆக இது என்றைக்கு அவர் 1969களிலே சர்மாவுனுடைய படம் வெள்ளையாக காட்டி அவர் எந்த மதத்திற்கும் சம்பந்தமில்லாதவராக காட்டி தன்னுடைய புத்தியை நிலைநிறுத்தினார்களோ அதிலிருந்து தான் திருவள்ளுவர் இப்படிப்பட்டவர் நமக்கு தெரிய ஆரம்பித்தது. இது அன்றிலிருந்து தொடங்கிய யுத்தம். அவர்கள் இன்றைக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, திருவள்ளுவர் மட்டும் இல்லையா, கபாலீஸ்வரர் கோவிலே ஈஸ்வர் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து, ஜீசஸ் அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து தான் ஈஸ்வருங்கிற வார்த்தையை பிறந்ததான். அது கவனிக்கக்கூடியதான், அது சரித்திர ஆதாரமெல்லாம் இருக்கான். சொல்கிறது யார்? திருமாவளவன்.
அது வேறு, அந்த விவாதத்திற்குள் நான் நுழைய விரும்பவில்லை. ஆகவே நான் குழந்தையாக இருந்த காலத்தில் திருநீரும் அணிவேன், மாயவனையும் வணங்குவேன். பிறகு கல்லூரி பருவத்திற்கு நான் அடியெடுத்து வைத்த பிறகு, கல்லூரி மாணவனாக வந்த பிறகு நான் உள்வாங்கிய கருத்துக்கள் அல்லது நான் கற்றுக்கொண்ட தத்துவங்கள் என்னை அதிலிருந்து மெல்ல விலக்கி இருக்கிறது. நான் சொல்லப்போனால் வெகு தூரம் விலகி நிற்பவன். கோவிலுக்கு போவேன், கடவுளை நம்பி அல்ல. பண்டிகைகளில் பங்கேற்பேன், புனிதம் கிடைப்பதற்காக அல்ல. கும்பாபிஷேகத்திலும் நான் கலந்து கொள்வேன், அந்த புனித நீர் எனக்கு நல்வாழ்வு தரும் என்கிற நம்பிக்கையில் அல்ல. என் உற்றார் உறவினர்கள் எல்லோரும் பங்கேற்கக்கூடிய நிகழ்வில் நானும் பங்கேற்கிறேன் என்கிற அந்த உணர்வோடு தான். ஆகவே நான் இந்த கருத்தை இந்த மேடையில் இப்போது
ஆக மிஷினரிகள், வெளிநாட்டு மிஷினரிகள் இந்தியாவிலே மதம் பரப்புவதற்கு அவர்கள் என்னென்ன உத்திகளை கை கொண்டார்களோ அத்தனையும் வெள்ளைக்காரன் செய்த அதே பாலிசியை வைத்து இங்கே உள்ள நபர்களை வைத்தே அவருக்கு வியாபார நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். அவருடைய கொடுக்கக்கூடிய பணத்திற்கு இங்கே உள்ள திருமாவளவன்களும் கருணாநிதிகளும் அண்ணாதுரைகளும் ஆட்படுகிறார்கள் என்பதுதான் உண்மை. சிவன் கோவிலிருந்து தான், சிஜஸ்லேருந்து, ஜீசஸ் கிரைஸ்ட்லேருந்து தான் சிவன் கோயில் வந்ததுன்னு சொல்கிறது. ஞானஸ்தானம் பெற்ற பிறகுதான் திருவள்ளுவர் திருக்குறளை எழுதினாருன்னு சொல்லி சொல்கிறது எவ்வளோக்குரிய கேலிக்கூத்தான விஷயம். ஆனால் தமிழ் தேசியம் அமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சானே ஒருத்தன் கருப்பணசாமி ஒரு ஆள், வேற என்ன சீமான், எங்கே ஆளவே காணா.
அவன் அடிப்படையிலே ஆட்டம் காண வைக்கிறான். எங்கே போயிட்டான்? ஓ, இவனும் அவன் கையால் தான் போல இருக்கு. ஆக இவர்களெல்லாம் அணி ஒன்றுதான். நிகழ்வு இந்தியாவில் இந்து தர்மத்தை அல்லது சைவ வைணவ சாத்வ கௌமார காணாபத்திய வழிபாட்டு முறை தன்மைகளை சிதைக்க வேண்டும், அதன் மூலமாக மதமாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே கொள்கையின் முடிவிலே இவர்கள் செயல்படுகிறார்கள். இவர்கள் திட்டம் நிறைவேறாது. பொதுமக்கள், உணர்வுள்ள இந்து பெரியவர்கள் இதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் மேலும் இவர்களை வாக்களித்து இவர்களை வெற்றி பெறச் செய்வதுதான் இது அவர்களுக்கு முக்கியமான பாயிண்டாக அமைகிறது. அவர்கள் இவ்வளவு துணிவு வருவதற்கு அவர்களுக்கு அதுவே காரணமாக அமைகிறது. குறைஞ்சபட்சம் இந்துக்கள் உணர்வு கொள்ளுங்கள் சொல்லி சொன்னால் நாம் என்னையா உங்கள்கிட்ட கத்தியும் கடப்பாயும் தூக்கிட்டு இஸ்லாமிய படைகளோடு முகலாய படைகளோடு யுத்தம் செய்யவா சொன்னோம்? குறைந்தபட்சம் அடிப்படை உணர்வோடு வாக்களிக்க செல்லும் இடத்திலாவது நீங்கள் அந்த உணர்வோடு யார் நமது சமயத்திற்கு ஆதரவாக நிற்பார்கள் என்ற ஒரு சமய நம்பிக்கையோடு வாக்களியுங்கள் என்ற கோரிக்கை தானே வைக்கிறோம். அதை கூட நீங்கள் செய்யலைன்னு சொல்லி சொன்னால் எப்படி? இன்றைக்கு திருச்செந்தூரிலே ஒரு நிகழ்வு, ஒரு பக்த பெண்மணியை காவல்துறை அடித்து இழுத்து செல்லக்கூடிய காட்சிகளும், தமிழகத்தில் இதுகாரும் 6 கோவில்களை இடித்து தரமாட்டமாக்கியிருக்கிறார்கள் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் என்கின்ற காட்சியும் கண்ணிலே ரத்தம் வரவழைக்கிறது. ஆகவே தொடர்ந்து இதுபோல செயல்களை அனுமதிக்க முடியாது. கண்டிப்பாக வைணவர் சைவர் என்கின்ற பிரிவினை இல்லாது இந்து சமயத்தை சார்ந்தவர்தான் திருவள்ளுவர் என்பதற்கு வலுவான ஆதாரங்கள் இருக்கிறது. ஆகவே ஏமாற்று வேலைகள் இனி தமிழகத்தில் எடுபடாது என்பதை பொதுமக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.